வணக்கம் நண்பர்களே, இன்னிலிருந்து கந்தசஷ்டி விரதம் ஆரம்பிக்குது. அதனால் கந்தசஷ்டி கவசம் டெய்லி படிங்க. அது படிக்கும்போது அதோட அர்த்தத்தை புரிஞ்சு படிங்க. கண்டிப்பாக பலன் கை மேலே கிடைக்கும். இன்னைக்கு நம்ம வரி வரியாக விளக்கம் பார்த்துட்ருக்கோம். அதில் கந்தசஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆச்சாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலந்து தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 உரு கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து நீர் அணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசைமன்னர் என்பர் செயலது அருள்வர் மாற்றலர் எல்லாம் வந்து வணங்குவர் நவக்கோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் ஈரட்டாய் வாழ்வர் கந்தர் கைவேலாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் வழியால் காண வெருண்டுடும் பேய்கள் பொல்லாதவரை பொடிப்பொடியாக்கும் என்பதற்கான விளக்கத்தை பார்த்தால், கந்தசஷ்டி கவசத்தை சொல்லும் ஒவ்வொரு முறையும் அதனால் விளையும் பயன்களை இங்கே அடிகளார் சொல்கிறார். சஷ்டி திதிக்குரிய கந்தசஷ்டி கவசத்தை பாட விரும்பிய சிறுவனாகிய தேவராயன் என்னும் நான் பாடிய இந்த நூலை தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் நல்ல கருத்துடன் ஆச்சாரத்துடன் உடல் உறுப்புகளின் அழுக்கு எல்லாம் தீரும்படி நன்கு நீராடி அன்பும் ஒரே நினைவாக கொண்டு கந்தசஷ்டி கவசமாகிய இந்த தோத்திரத்தை சிந்தை கலங்காமல் தியானிப்பவர்கள் ஒரு நாளுக்கு 36 முறை உருவேற்றி ஓதி ஜெபித்து மிகவும் மகிழ்ந்து திருநீர் அணிய என் கந்தசஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆச்சாரத்துடன் அங்கம் துவக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்தசஷ்டி கவசம் இதனை சிந்தை கலந்து தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து நீர் அணிய என்பதற்கான விளக்கம். கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு, வடக்கு, வடகிழக்கு எனும் 8 திசைகளிலும் வாழும் எல்லா மக்களும் நண்பர்கள் ஆவார்கள். அந்த 8 திசைகளையும் காக்கும் தெய்வங்களான இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் ஆகியோர்கள் அருள் புரிவார்கள். அதுவே அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்பர் செயலது அருள்வர் என்பதற்கான விளக்கம். எதிரிகள் எல்லாம் வந்து வணங்குவார்கள். நவக்கிரகங்களும் மகிழ்ந்து நன்மைகள் அளித்திடுவார்கள். புதிதாக வந்த மன்மதன் எனும்படி அழகு பெறுவார்கள். எந்த நாளும் ஈரெட்டு 16 வயதுடன் இளமையுடன் 16 செல்வங்களும் பெற்று வாழ்வார்கள் என்பதை மாற்றலர் எல்லாம் வந்து வணங்குவர் நவக்கோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர் எந்நாளும் எந்த நாளும் ஈரட்டா வாழ்வர் என்பதற்கான விளக்கம். கந்தனின் கையில் இருக்கும் வேலை போல் அடியவர்களை காக்கும் இந்த கந்தசஷ்டி கவசத்தின் ஒரு அடியை பொருள் உணர்ந்து படித்தால் உண்மை பொருள் விளங்கும். இந்த நூலையும் நூலை ஓதியவர்களையும் கண்டால் பேய்கள் பயந்து ஓடும். இந்த நூல் பொல்லாதவர்களை பொடிப்பொடியாக்கும் என்பதை கந்தர் கைவேலாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியால் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடிப்பொடியாக்கும் என்பதற்கான விளக்கம். அடுத்து வரும் வரிகளுக்கான விளக்கங்களை அடுத்த பதிவில் காண்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.